Hi viewers, welcome to my channel. நான் உங்கள் பாலா. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் பெரியகோட்டை கிராமம். பெரியகோட்டை கிராமத்தில் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி புதைந்த ஒரு சரித்திரம், அதாவது எந்த ஒரு வரலாற்று ஆசிரியர்களுக்கும் கிடைக்காத ஒரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. சிவகங்கை மாவட்டம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும் மருதுபாண்டியர்கள் காலம் அப்படின்னு. என்னடா ஏதோ வரலாறு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கம்மா கரையில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கம்மாயில் தாங்க அந்த வரலாறே புதஞ்சிருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பெரிய பெரிய கம்மாய்களில் நம்ம ஊர் கம்மாயும் ஒன்று. இந்த கம்மாயில் நாலஞ்சு மடைகள் இருக்குது. அந்த மடைகளுக்கு ஒன்று ஒன்று பேர் இருக்குது. அதாவது எல்லா ஊர் கம்மாயிலையும் ஒரு பேர் இருக்கும். ஆனால் அந்த காரண பெயர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காரண பெயர் அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ நேற்று இல்லை, பழங்காலத்துல இருந்தே அது இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சென்னைக்கு தண்ணி கொண்டு போகிற முக்கியமான ஏரியில் வீராணம் ஏரியும் ஒன்று. அதை வந்து சோழர்கள் வந்து போருக்கு செல்லும்போது அவங்க ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் அதை வெட்டின ஒரு ஏரியும், அதில் அவங்க அப்பாவோட பேர் அதை வச்சதுனாலையும் அப்படின்னு சொல்லி இப்போ அது வீரநாராயணன் சொல்லி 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 அது மருவி இப்போ வீராணம் ஏரி அப்படின்னு சொல்லி கூட வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம ஊர் மடையில் புதுமடை, நடுமடை, கன்னிமார் மடை, மல்லிகை மடை, பறையன் மடை அப்படின்னு சொல்லி அஞ்சாறு மடைகள் இருக்குது. இந்த புதுமடை, நடுமடை, பெரிய மடை அப்படின்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக எல்லாரும் வைக்கிற பேர் தான். கன்னிமார் மடை அப்படின்னா என்னென்னு பார்த்தா பக்கத்தில் ஒரு கன்னிமார் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது, அதனால அந்த பேர் வந்துருச்சு. ஆனால் இந்த பறையன் மடை, மல்லிகை மடை, இந்த மடைகளுக்கு பேர் எப்படி இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கான ஒரு தேடல்கள் நம்ம தேடி போய் ஒரு சில ஆள்கள்கிட்ட கேட்கும்போது அதன் அதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அவங்க சொன்ன கதைகள் மூலமாக தான் நமக்கு இந்த வரலாறே கிடைச்சிது. அந்த வரலாறை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சிவகங்கை சீமை வரலாறு பற்றி எல்லாருக்குமே தெரியும். இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஆங்கிலேயர்கள் எதிர்த்தாங்க, அதுக்கப்புறம் போர் புரிஞ்சாங்க, அவங்க தூக்கிலிடப்பட்டார்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆயிரத்தி எட்நூறில் போர் ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் தான் அவங்க தூக்கிலிடப்பட்டாங்க. இந்த இடைப்பட்ட காலம், அதாவது இந்த இரண்டு வருஷத்தில் அவங்க வந்து மறைஞ்சு வாழ்ந்தார்கள் அப்படின்னு மட்டும்தான் எந்த வரலாற்று புத்தகத்துலையுமே இருக்கும். சிவகங்கை சீமை படங்களில் கூட அப்படி தான் காட்டியிருப்பாங்க. அவங்க மறைந்து வாழ்ந்தார்கள், மக்களை சந்திச்சார்கள், புரட்சி பண்ணார்கள், அவ்வளோதான். அந்த இரண்டு வருஷம் அவங்க மறைந்து வாழ்ந்தாங்கல்ல, அந்த வாழ்ந்த டைமில் அவங்க அந்த ஊருக்கு வந்திருக்காங்க, பெரிய கோட்டைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த கம்மா கரையில் இந்த கோவில், அதாவது கன்னிமார் கோவில் அப்படின்னு சொல்ல இந்த கோயிலில் அவங்க வந்து தங்கியிருந்திருக்காங்க. பெரிய கோட்டை கம்மாய், கம்மாயி ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதாவது எண்டு டு எண்டு அப்படின்னு பார்த்தா குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் போல. நாம ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அந்த கோயிலை அடைஞ்சிட்டோம். கன்னிமார் கோவில். இந்த கோயிலில் தான் மருதுபாண்டியர்கள் வந்து தங்கி இருந்ததுக்கான வரலாறு நமக்கு சொன்ன கேட்ட கதைகள் இருக்குது. அந்த கோயில் தான் இது, பாருங்க. அப்படி மறைந்திருந்த காலங்களில் அந்த மருதுபாண்டியர்கள் மன்னர்கள் ஒரு ஒரு ஊராக போயிருக்காங்க, மக்களை சந்திச்சிருக்காங்க, கிடைக்கிற இடங்களில் தங்கியிருக்காங்க, கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்க அந்த ரெண்டு வருஷம். அப்படி அவங்க வாழ்ந்த போது இந்த பெரியகோட்டை கிராமத்துக்கு வரும்போது இந்த கம்மாய் மடையில் இங்கே தான் தங்கியிருந்திருக்காங்க, இந்த கன்னிமார் கோவில் மடைக்கிட்ட. அப்படி இங்கே தங்கும்போது ஒருத்தர் ஒரு பெரியவர் அங்கே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கார். அவரை கூப்பிட்டு இங்கே வாங்கய்யா, யார் நீங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் அந்த பெரியகோட்டை கிராமத்தை சேர்ந்தவையா, நான் வந்து தோட்டி, அதாவது பிணங், அது நம் தோட்டினா அப்போ அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாதுங்கிறக்காக சொல்கிறேன், பிணங்களை எரிப்பவர்கள், அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க அவங்க.
அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சரியா நீங்கள் வாங்க, பக்கத்தில் பாப்பாங்குளம்ங்கிற கிராமம் இருக்குல்ல, அங்கே போய் பெரிய ஆளுங்க நாங்கள் சொல்கிற ஆட்களை போய் சந்திச்சு இங்கே மருதுபாண்டியர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வர சொன்னாங்க, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவரும் போய் அங்கே போய் செய்தி சொல்லிட்டு திரும்ப வந்திருக்காரு. இந்த மாதிரி அவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் மருதுபாண்டியர்கள் இங்கே தான் தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும் போது அங்கேருந்து தான் சாப்பாடு வந்திருக்கு. ஒரு லேடி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. மறைமுகமாக தான் இது வந்து ஆங்கிலேயர்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக இந்த ப்ராசஸ் எல்லாமே நடந்திருக்கு. இந்த மூணு நாள் அவங்க தங்கியிருந்த மூணு நாள் அந்த பெரியவர் உங்களுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. அப்படி அவங்க மூணு நாள் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகிறோம், உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் மூணு நாள் எங்களை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க, நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி மருதுபாண்டியர்கள் கேட்டிருக்காங்க. கேட்கும்போது அந்த பெரியவரும் சரி அந்த அம்மாவும் சரி, நீங்கள் பார்த்து எதுனாலும் செய்யுங்க சாமி எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால மருதுபாண்டியர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எந்த வீட்டு எந்த பக்கம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, இந்த கம்மாயோட கடைசி பகுதி அதுதான் முதல் மடை ஸ்டார்ட் ஆகிற இடத்துல தான் அங்கேருந்து எங்கள் வீடு அந்த பக்கம் இருக்கியா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த முத மடையிலேருந்து அந்த பக்கம் உள்ள வயல் பூராமே உனக்கு, நீ பாசனம் பண்ணிக்க, இனிமே இதில் வந்து நீ விவசாயம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவுக்கும் அதே மாதிரி அவங்க இருக்கிற திசையிலேருந்து அந்த மடைக்கு நேரம் உள்ள விவசாய நிலங்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டாங்க. அப்போ உள்ள காலங்கள் எல்லாருக்குமே தெரியும், விவசாய நிலங்கள் எல்லாமே ஜமீன் சொத்துக்கள் தான். ஜமீன்கள் பார்த்து யாருக்கு தானம் வழங்கினாலும் வழங்கினது தான். அப்படி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மடைகளில் பெரும்பான்மையான நிலங்கள் பாசனம் அவங்க பண்ணுறதுனால அந்த மடைக்கு பேரே அவங்க பேரை வச்சுட்டாங்க. அப்படி உருவானது தான் இந்த எங்கள் ஊரில் இருக்க அந்த ரெண்டு மடைகளுக்கும் பேர். ஒரு மடைக்கு பேர் பறையன் மடை, ஒரு மடைக்கு வந்து மல்லிகை மடை. அது இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் ரெக்கார்ட் படி அது வந்து மல்லிகை மடைன்னு தான் இருக்குது, பறையன் மடைன்னு தான் இருக்குது. ஓகே, இந்த வரலாறு யாருக்குமே தெரியாது, எந்த வரலாற்று ஆசிரியர்களும் எழுதலை, சிவகங்கை சீமை படத்துல எல்லாம் வரலை, அப்புறம் உனக்கு எப்படிப்பா தெரியும், என்னப்பா ஆதாரம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருமே கேட்கலாம். இது வந்து அந்த நான் சொன்னேன்ல, ஒருத்தர் மருதுபாண்டியர்கள் தானமாக ஒருத்தருக்கு வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி அந்த தோட்டி வேலை பார்த்தாங்கன்னு சொல்லி சொன்னேன்ல, அவங்களோட வாரிசுதாரர் ஒருத்தர் மக்கணன் ஐயா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து வயசு வந்து எழுபதுக்கு மேலே இருக்கும். அவர்கிட்ட கேட்ட வரலாறு அவர் தான் இதை சொன்னார். எங்கள் வாரிசு எங்கள் ஐயாக்கள் காலத்தில் இந்த இடமெல்லாம் எங்களோட சொந்தம் சொந்தம். அதுக்கப்புறம் நாங்கள் பசி பட்டினி பஞ்சம் அந்த மாதிரி வரும்போது காசு பணம் இல்லாதப்போ நாங்கள் வயல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தவங்கள்ட்ட விற்றுட்டோம், அப்படி இல்லைங்க சொத்து பூரா போயிடுச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னார். அவர் இன்னமும் உசுரோட தான் இருக்கார். யாருக்காவது ஏதாவது சந்தேகமாக இருந்தால் நீங்கள் நேரடியாக வந்து அவரை பார்க்கலாம், பார்த்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். மருதுபாண்டியர்கள் பல கோயில்கள் கட்டினாங்க, நற்பணிகள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நிறையா வரலாறுகள் இருக்குது, அதுக்கான சான்றுகளும் இருக்குது. ஆனால் தான தர்மம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சான்றுமே எங்கேயும் இல்லை, இருக்கான்றது தெரியலை. ஆனால் நம்ம ஊரில் அது நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ அது ஒரு பெரிய ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா விளைநிலங்கள் இவ்வளோ விளைநிலங்களை சோறு கொடுத்ததுக்காகவே நம்மளை பாதுகாத்துக்கிட்டக்காக மூணு நாள் கூட இருந்ததுக்காக இவ்வளவு தானங்கள் வழங்கியிருக்காங்க. அந்த மருதுபாண்டியர்கள் வந்து வாழ்ந்ததே புண்ணிய பூமி சிவகங்கை சீமை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புண்ணிய பூமியில் எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க, எங்கள் ஊரில் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் ஊரும் ஒரு புண்ணிய பூமி தான். அது வந்து இவ்வளோ நாள் எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு, இப்போ தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன் அப்படின்னு சொல்லி இந்த வரலாறுலாம் இது தெரிஞ்சதுனால அவங்கள வள்ளல்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம கூட இருந்தவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கவங்களுக்கு விளை நிலங்களை கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் வள்ளல் தான். ஆனால் இது யாருக்குமே தெரியாததுனால மருதுபாண்டியர்களையும் வள்ளல்னு யாரும் சொல்லாமல் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இனிமேல் சொல்லுவோம். மருதுபாண்டியர்கள் மறைந்து வாழ்ந்த காலம் அது. ஆங்கிலேயர்கள் மருதுபாண்டியர் தலைக்கு பரிசு அறிவிச்சிருந்தார்கள். ஆனால் அந்த பரிசெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த ஐயா, அதாவது எங்கள் ஊருக்கு அவர் பேர் எனக்கு தெரியலை, அவர் சொன்னதும் தோட்டிங்கிற மாதிரி தான் சொன்னார். அவங்களோட வாரிசுதார் அந்த மக்கணன் ஐயாவும் அவங்க ஐயாவை அவர் தோட்டி தோட்டின்னு தான் சொன்னாரே தவிர அந்த பேர் சொல்லலை, அதனால் எனக்கு தெரியலை. அவர் வந்து சாதாரண ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு கூலி தொழிலாளி மாதிரி தான். அவரும் அந்த பணத்துக்கு ஆசைப்படலை. மூணு நாளாக மருதுபாண்டியர்களை கண் போல் காத்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த அம்மா மல்லிகா அவங்களும் வந்து மூணு நாளாக மருதுபாண்டியர்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுத்து அவங்களுக்கு விசுவாசமாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான விசுவாசமான மனிதர்கள் வாழ்ந்த ஒரு பூமி எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லும்போது அதுவே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. பொதுவாகவே யூடியூபர்ஸ் அப்படின்னா எதையாவது ஒன்றை திரிச்சு சொல்லி விடுவாங்க, பொழுதுவாகாமல் இவங்க என்னத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து அந்த மாதிரி கதை இல்லை. இது எங்கள் ஊரில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஏதாவது தெரியப்படுத்துவோமே அப்படின்னு பொதுநலன் கருதி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான். எல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும் ஆசான் இல்லை, நமக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கும் தெரியணும்னு நினைக்கிறவங்களும் ஆசான் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியத்தை நான் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். நீங்களும் ஆசான் ஆகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஊர் பக்கமும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், யாருக்கும் தெரியாத ஒரு விஷயங்கள் ஏதாவது மறைஞ்சிருந்தது அப்படின்னா அதை எங்களுக்கு சொல்லுங்கள். நான் கூட வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நான் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லாவது வீடியோ எடுத்து போடுங்க, அதை நாலு பேர் தெரிஞ்சுக்கிறட்டும். ஏன்னா இப்போ இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சிருக்கு. இது எனக்கு தெரியாமல் போயிருந்தால் இது யாருக்குமே தெரியாமல் போயிருக்கும் கூட, அப்படி கூட ஆயிருக்கலாம். இப்போ நம்ம சொன்னதுனால நாலு பேர்த்துக்கு தெரிய வரும். இதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் மறைஞ்சிருந்த ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இன்னும் நம்ம நாலு பேருக்கு தெரியப்படுத்துவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.